Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் பதிவு இருக்க போகிறேன்னு சொன்னால், நான் வந்து இந்தியாவில் வர கல்யாணம் கட்ட போகிறேன்னு சொல்லி நான் வந்து 2 நாளாக வீடியோஸ் போட்டிருந்தேன். அது கீழே வந்து நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் நெகட்டிவாக கமெண்ட் வந்தது என்னடா, நான் அவர் நல்லவர்னு சொல்லி தான் நான் வீடியோஸ் போட்டிருந்தேன். அது கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவன் நல்லவன்னு சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கு, அவன் என்ன வேலை செய்கிறான், அவன் என்ன படிச்சிருக்கான், அவனோட பேர் என்ன, ஊர் என்ன, எதுவும் தெரியாது, நீ எப்படி அவன் நல்லவன்னு சொல்லுவ, நீ ஸ்ரீலங்காவில் இருக்கிற எப்படி உனக்கு அவன் நல்லவன் நீ சொல்லுவ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நான் அதை என்ன செஞ்சேன்னு சொன்னால், நீங்கள் போட்ட மெசேஜை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வந்து அவருக்கு ஃபார்வேர்ட் பண்ணேன். அவர் உடனே கோவப்பட்டு இதுதான் என்னுடைய டீட்டெயில் என்று சொல்லி எனக்கு அனுப்பினார். இப்போ நான் அவர் என்ன செய்கிறாருன்னு நான் சொல்கிறேன், ஓகேவா. அவர் வந்து வசிக்கிற இடம் வந்து தமிழ்நாடு, ஓகேவா. அவர் வந்து படிச்சிருக்கிறது வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் வந்து 2 டிகிரி முடிச்சிருக்காரு, ஓகேவா. அவர் வந்து என்ன ஜாப் பண்ணுறாருன்னு சொன்னால், இந்தியாவில் கல்கத்தாவில் வந்து ஒரு கப்பல் ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாரு. மட்டும் இல்லை, ஆதார கார்டு, ஐடி கார்டு, சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாம் எனக்கு வந்து அவர் டீட்டெயிலாக எனக்கு ஒப்படைச்சார். நீங்கள் எனக்கு நல்லதான் பண்ணியிருக்கீங்க, ஓகேவா. நிறைய பேர் வந்து நான் ஒரு சின்ன பொண்ணு வரம் தெரியாமல் இருந்திருப்பேன். நிறைய பேர் வந்து அது நான் போட்ட வீடியோஸுக்குள்ள வந்து நிறைய பேர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை நான் அனுப்பினபடி தான் அவர் இருக்கிற அட்ரஸ்லேருந்து எல்லாம் வந்து எனக்கு அனுப்பியிருந்தார், ஓகேவா. அனுப்பியிருந்தார். அவர் வந்து தமிழ்நாடு பையன் தான் அனுப்பியிருந்தார். பேரை வந்து நான் அடுத்த வீடியோஸில் நான் வந்து சொல்கிறேன் நண்பர்களே. நீங்கள் எனக்கு அவர் வந்து உண்மையாக நான் சொன்ன உடனே வந்து நீங்கள் அவங்க சொல்கிறத நம்ப போறியா, நான் சொல்கிறத நம்ப மாட்டியா, அவர் வந்து வாயில சொல்லியிருந்தாரு. நான் அப்போ கூட நான் வந்து ஓகே என்று விட்டேன். டீட்டெயில் அனுப்பினதுக்கப்புறம் தான் நான் வந்து அவர் எப்படி எனக்காக உண்மையாக இருந்திருக்கார் அப்படின்னு நான் நம்பினேன். நீங்கள் எனக்கு நல்லா தான் பண்ணிருக்கீங்க, ஓகேவா. நீங்கள் போட்ட கமெண்டால தான் நான் அவருக்கு அனுப்பினேன். அவர் வந்து எனக்கு எல்லா மூணு அட்ரஸும் தான் இதான் உன்னோட எவிடன்ஸ், நான் உன்னை கட்டிக்க போகிறவன் தானே, இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஓப்பனாக அனுப்பியிருந்தார், ஓகேவா. எந்த ஒரு ஒளிவு மறையும் இல்லாமல் எனக்கு ஓப்பனாக அனுப்பியிருந்தார். இப்பயாச்சும் நீங்கள் நம்புறீங்களா? உலகத்தில் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க போகிறதில்ல, ஓகேவா. நான் சொல்லியிருந்தீங்க, நீ ஏமாந்ததுக்கானா திரும்ப ஏமாற போறியா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இல்லை இல்லை, நான் ஒருக்கா ஏமாந்தேன் தான், நான் இல்லைன்னு சொல்ல. நான் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கேன். நான் வந்து அவர் என்னுடைய ஸ்ரீலங்கா மாப்பிள்ளையை நான் வந்து கல்யாணம் கட்ட போறேன்னு சொல்லியிருந்தா நீங்கள் கதைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அவர் கடல் கடந்து இருக்கிறார், ஓகேவா. உடனே நினைச்ச நேரத்துக்கு போய் பார்க்கவும் முடியாது, நினைச்ச நேரத்துக்கு பேசவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, ஓகேவா. அங்கேருந்து வரணும் ஒரு நாளாவது ஆகும். அங்கேருந்து வந்து இந்த வீட்டை வந்து எங்களோட அம்மா அப்பாட்ட பேசினா மட்டும்தான் எது வேணாலும் ஒரு முடிவு வரும். நீங்கள் இன்னும் நான் பக்கத்தில் இருக்க ஸ்ரீலங்காவில் பையனை லவ் பண்ணுறேன், கல்யாணம் கட்ட போகிறேன்னு சொன்ன மாதிரி ஆளாளும் வந்து அந்த வீடியோஸுக்கில் வந்து ரொம்ப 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 இதாக போட்டுட்ருக்கீங்க. நான் இப்போ சொல்கிற உண்மையை சொல்ல போனால், நான் ஸ்ரீலங்காக்காரங்களை வந்து நான் அவ்வளோ மதிப்பு மரியாதை இல்லை. கண்டிப்பாக நான் இந்தியாக்காரங்க மேலே தான் நான் ரொம்ப மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன், ஓகேவா. எனக்கு நான் ஒரு பொண்ணு, நான் கெட்டு போயிடக்கூடாண்டக்கா வந்து நீங்கள் ஓடி வந்து நீங்கள் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணால் வந்து பேட் கமெண்ட்ஸ் வரல, பாசிட்டிவாக கமெண்ட் வந்துச்சு, நெகட்டிவாக கமெண்ட் வந்துச்சு. என்ன ரொம்ப அக்கறைப்பட்டு என்ன திட்டினாலும் நீங்கள் ரொம்ப என்ன அக்கறை வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நிறைய பேர் வந்து அந்த வீடியோஸுக்குள்ள வந்து தங்கச்சி நான் சொல்கிறத கேளு, நீ போய் அவசரப்பட்டுறாதம்மா, நீ ஒரு நல்லா வாழணும்னு ஆசைப்பட்றேன், முதல் தீர விசாரித்து லவ் பண்ணு, வெட்டிங் பண்ணு, அம்மா அப்பா சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் கட்டு அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அதெல்லாம் நாங்கள் நீங்கள் ஒரு அண்ணாவா ஒரு அக்காவா கூட வந்த சகோதரா நினச்சி சொல்கிறீங்க, நான் ஏற்றுக்கிறேன். எனக்கு இப்போ நீங்கள் சொல்கிறபடியே தான் எனக்கு இந்தியா மேலே ஒரு மதிப்பு மரியாதை வருது, ஓகேவா? என்னுடைய சப்ஸ்கிரைபிங் இந்தியாக்காரர் தான் முழுக்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? ஆனால் நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் போடுறது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள் எனக்கு ஹெல்ப் தான் பண்ணியிருக்கீங்க, ஓகேவா? கடவுள் இருக்கான், கடவுள் வந்து கைவிட மாட்டான், ஓகேவா? எல்லா நேரமும் நான் ஏமாந்து கொண்டு அப்படிலாம் இருக்க மாட்டேன். ஏதோ ஒரு வழியில் நான் நல்லா வருவேன். அதனால் உங்கள் மூலியமாக நல்லா நல்லா வாரேன்டா. அது வந்து எனக்கு மீடியாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அவர் வந்து கிடைச்சார், ஓகேவா? உண்மையை சொல்ல போனால் அவர் தங்கமானால் என்னை நல்லா வச்சு பார்த்துப்பாரு. நான் நம்புகிறேன், நல்லா வச்சு பார்த்துப்பாரு. அவர் வந்து நான் வந்து அழியக்கூடாதுன்னு நினைக்கவே இல்லை, ஓகேவா? நான் வந்து அழியக்கூடாது, ஏதாவது ஒரு கெட்ட வழிக்கு போயிருக்கணும்னு நினைக்கவே இல்லை. அவர் எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங்காக ஒரு வழிகாட்டாக தான் இருக்கிறார். அவர் நல்லா வச்சு பார்த்துப்பாருன்னு நான் நம்புகிறேன். நீங்களே நம்பணும், ஓகேவா? நான் கண்டிப்பாக நான் வந்து கூடிய சீக்கிரம் இந்தியா மருமகளாக, இந்தியா தமிழ்நாட்டு மருமகளாக வர நீங்கள் எல்லோரும் வந்து என்னை ஏற்றுக்கணும், ஓகேவா? அப்போ கூட ஏற்றுக்காம நீ போ சில காலம் தானே இருந்த அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்க்க வச்சு என்னை வந்து கலைக்கக்கூடாது. நான் எவ்வளோத்துக்கு முக்கியமோ அதை மாதிரி அவங்களும் உங்களுக்கு முக்கியம், ஓகேவா? அவர் வந்து எனக்கு என்ன சொல்கிறது, சில பேர் வந்து கோவப்பட்டுட்டு அனுப்ப மாட்டாங்க. நீங்கள் அவன் சொல்கிறதானே கேட்க போறியா, நான் சொல்கிறத கேட்க மாட்டியா அப்படின்னு நம்பிக்கை இல்லையா நான் அப்படி எனக்கு சொல்லவே இல்லை. கேட்ட உடனே வந்து எந்தா கேட்ட உடனே எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி தான் என்னுடைய எவிடன்ஸு, இதை போய் நீ உன்னுடைய ரசிகர்களுக்கு சொல்லு, அப்போ தான் என்னை நான் நம்புவாங்க அப்படின்னு வந்து சொன்னார், ஓகேவா? அவர் சொல்லி நான் வீடியோஸ் போடல, என்னுடைய சந்தோஷத்துக்காக தான் நான் அந்த வீடியோஸ் போட்டேன். ஆனால் அதுக்குள்ளே நெகட்டிவ் கமெண்ட் வந்துச்சு, நோ ப்ராப்ளம், ஓகேவா? என்னுடைய ஆனந்தத்துக்காக தான் நான் வந்து சொன்னேன். இதை கூட சொல்லியிருந்தாரு, ஓகே உன்னை நம்பலை போல, என்ன நம்பலை, நீ இதை வேண்டாம் இந்த எவிடன்ஸை காட்டி சொல்லு, என்னுடைய அட்ரஸ் டீட்டெயிலாம் சொல்லு, அப்போ என்ன புரிஞ்சுப்பாங்க தானே அப்படின்னு வந்து சொன்னது, ஓகேவா? என்ன சொல்கிறேன்டா, உங்கள் மூலியமாக தான் எனக்கு ஒரு அப்படி கிடைச்ச இந்த யூடியூப் சேனல் மூலியமாக தான் எனக்கு ஒரு தங்கமான லவ்வர் மாப்பிள்ளை கணவர் கிடைச்சிருக்காரு. ரொம்ப பெருமைப்பட்டு தான் இருக்கிறேன். இப்போ இந்த வீடியோஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, ஏ இது பொய்யான பேக் அட்ரஸாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. நான் என்ன வீடியோஸ் போட்டாலும் நீங்கள் அதுக்கு ஏதாவது நான் கதைக்கிறத வச்சு என்னோடய வாயாசை வச்சு நீங்கள் வந்து கமெண்ட் போடுவீங்க. கமெண்ட் போடாமல் இருக்க மாட்டீங்க. என்ன செய்யறது, போடுங்க பாப்பா, எவ்வளோத்துக்கு போடுங்க. நான் நீங்கள் உண்மையை சொல்ல போனால் நீங்கள் போட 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 தான் நீங்கள் நெகட்டிவாக கமெண்ட் போட தான், ஓ இப்படியெல்லாம் நடக்குதா இந்தியாவில், ஸ்ரீலங்காவில் நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு வந்து சொல்லிக்காங்க சொல்கிறாங்க. சில பேர் சொல்லியிருந்தீங்க மாமியார் கொடுமை இருக்குது, வரதட்சணை கொடுமை இருக்குது, நீ ஒரு நாள் தான் வந்து சந்தோஷம் வாழ, பேருந்து ஒன்று அடித்து விரட்டி விட்டுருவாங்க, கொலை பண்ணுவாங்க, கற்பழிப்பாங்க அப்படின்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருண்டு பயம் வந்துடுச்சு, ஓகேவா? அப்போ நான் கூட மனசுக்குள்ள ஓகே என்ன நடக்கிற நடக்கட்டும் மட்டும் பேசாமல் விட்டுட்டு இருந்தேன்.
பேருந்து நீங்கள் ஓவராக 100க்கு ஒரு 10 பேர் தான் நல்ல நல்ல கமெண்ட் போட்டிருந்தீங்க. மிச்சம் எல்லாருமே வந்து நெகட்டிவாக தான் கமெண்ட் போட்டிருந்தீங்க. சரி ஓகேன்னுட்டு நான் வந்து அவருக்கு அனுப்பினோன்னா அவர் முழுக்க இந்தா தந்துட்டார் ஓகேவா. முதல் வாயால் சொல்லியிருந்தாரு, எவிடன்ஸ் இல்லை, நீங்கள் சொன்னதை கொடுத்து நான் இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு நான் ஃபீலாக போட்டேன்ல. பட் டக்குன்னு இதை கொண்டு உன் ரசிகர்களுக்கு சொல்லு, அப்போ தான் உண்டில் ஒரு மதிப்பு மரியாதை வரும் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட வந்து இது வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கேன் நண்பர்களே. எனக்கு வந்து உண்மையை சொல்ல போனால் இந்தியாக்காரன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீலங்காக்காரன் என் லைஃபை நாசமாக்கினாங்க தான், இல்லைன்னு நான் சொல்ல, என்னை புரிஞ்சுக்காம நான் இந்த தமிழ் பண்ணா என்ன நாசமாக்கிட்டாங்க. ஓகே, நான் இலங்கை இருந்துட்டு இலங்கையை விட்டு கொடுக்குறேன்னு கதைக்காதீங்க. ஏன்னா அவ்வளோத்துக்கு என்ன நான் மன உளைச்சல்ல பாதிக்கப்பட்டு போயிருக்கேன் ஓகேவா. ஸ்ரீலங்காக்காரன் எனக்கு அப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க. எல்லாரும் ஸ்ரீலங்காக்காரன் எல்லாரும் மட்டும் அப்படி கிடையாது. கொஞ்சம் பேர் வந்து என்னில் ஒரு பொண்ணாக இருந்துட்டு இப்படி செய்கிறது வந்து இதுதானே. அதனால எனக்கு என்னுடைய ஸ்ரீலங்கார சப்ஸ்கிரைபோட இந்தியாக்கார சப்ஸ்கிரைப் தான் எனக்கு கூட. அதனால் எனக்கு இந்தியாக்காரர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் இந்தியா வர தான் நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் ஓகேவா. இந்தியா வர ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக இந்தியா வந்தால் நீங்கள் என்ன நல்லா பார்த்துப்பீங்க. நீங்கள் நல்லா பார்த்துக்காட்டியும் பரவாயில்ல ஓகேவா. என்ன ஒரு கெட்ட பொண்ணாக கிரியேட் பண்ணாமல் ஒரு நல்ல பொண்ணாக, சரி இலங்கையில இருந்துட்டு இலங்கையை நார் அடித்தாலும் இப்போ இந்தியா வந்து இந்தியா நார் அடிக்க போகிறாள் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லவே கூடாது ஓகேவா. நான் ஏதோ நானும் ஒரு பொண்ணு தானே, நானும் ஒரு வாழணும்னு தானே ஆசைப்பட்டு வரேன் ஓகேவா. என்ன ஒரு வழிகாட்டியாக இருங்க ஓகேவா. நான் என்ன தப்பு பண்ணாலும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க. நான் ஒரு சின்ன பொண்ணு, உங்களோட நான் 23 வயசு, நிறைய பேர் 40 வயசு 50 வயசு அப்படியே நாக்கெல்லாம் பார்ப்பீங்க. எனக்கு கொஞ்சம் நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறபடியே நீங்கள் தான் எனக்கு புத்திமை சொல்லி அட்வைஸ் பண்ணணும். சில பேர் வந்து கெட்டு போகணுமெண்டாக்கா சில பேர் இந்த அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து அப்படி கிடையாது. நான் போடுற எல்லா வீடியோஸுக்கு நான் அது ரெண்டு நாளாக போட்ட அந்த என்னுடைய கணவர் என்னுடைய லவ்வரை பற்றி போட்ட வீடியோஸுக்கு வேறு வீடியோஸ் தான் போட்டேன். அதுக்கு முதல்லாம் அப்படி வந்து ஃபன்னாக தான் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இப்படியான ஒரு நான் பள்ளத்துக்கு எவ்வளோ போகிறோன்னு அப்படியோ அப்படியோன்னுட்டோன்னா நீங்கள் பதறி அடிச்சு கொண்டு வந்து இது வரைக்கும் நீங்கள் கமெண்ட் போடுறது இப்படி தான். சில பேர் வந்து அப்பா சனியன் தொலைஞ்சிருச்சா, இனி இதில் தொல்லை இல்லை, ஸ்ரீலங்கா நாட்டை நார் அடிச்சிச்சு, இப்போ இந்தியா நாட்டை நார் அடிக்க போயிருச்சு அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணி, சில பேர் வந்து அண்ணா தங்கச்சி நான் உன் அண்ணாவை சொல்கிறேன், அக்காவை சொல்கிறேன், அம்மாவை சொல்கிறேன், நீ கேட்டுக்கோ விட்டுரு, வேண்டாம் உனக்கு இலங்கையில் மாப்பிள்ளையை நான் பார்த்து தரேன் அப்படின்னு சொன்ன. சில பேர் சொன்னாங்க உனக்கு நான் ஸ்ரீலங்கா என்னுடைய காண்டாக்ட் பண்ண நான் உனக்கு ஸ்ரீலங்கா மாப்பிள்ளை உனக்கு பார்த்து தரேன், இந்தியா மாப்பிள்ளை வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அவர் மேலே அவர் செஞ்ச ஒரே ஒரு காரணத்துல தான் எனக்கு இந்தியா மேலே எனக்கு நம்பிக்கை வந்தது ஓகேவா. மதிப்பு மரியாதை வந்தது. ஏன்டா கேட்ட உடனே இல்லை என்ற ஒரு பொண்ணை ஏமாற்ற கூட இல்லைன்னு சொல்லியிருந்தா நான் அவரை நம்பியிருக்க மாட்டேன். நான் கேட்டு அனுப்பின உடனே எந்த ஒரு பேச்சும் கிடையாது, எந்தா அனுப்பினார். அதனால தான் நான் அவர் மேலே மதிப்பு மரியாதை வச்சிருக்கேன். அதனால தான் நான் உங்க கூட சொல்கிறேன் நண்பர்களே. ஓகே, என்னோட டீட்டெயிலாக என்னோட கணவர் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோ சந்திக்கிறேன். பாய், டாட்டா.